தோட்டக்காரரும் கௌவியும். ஒரு காலத்தில் செழிப்பான நெல் வயல்களும் பசுமையான தோட்டங்களும் நிறைந்த ஒரு கிராமம் இருந்தது. அந்த கிராமத்தின் ஓரத்தில் ராமையா என்ற கருணை நிறைந்த தோட்டக்காரர் ஒருவர் வாழ்ந்தார். அவர் தன் வயலை உயிரைப் போல பாதுகாத்து வந்தார். அவர் தோட்டத்தில் ஒரு பெரிய ஆலமரம் இருந்தது. அதில் வெள்ளை என்ற ஒரு சாதுவான கௌவி பறவை தன் குடும்பத்துடன் வாழ்ந்து வந்தது. பஞ்சம் மற்றும் சோர்வு. ஒரு வருடம் வழக்கத்திற்கு மாறாக மழை பொய்த்துப் போனதால் கிராமத்தில் கடுமையான பஞ்சம் ஏற்பட்டது. ராமையாவின் வயலில் கூட எல்லா பயிர்களும் வாடத் தொடங்கின. களைப்படைந்த வெள்ளை தன் குடும்பத்திற்காக உணவு தேடி களைத்துப் போனது. ஒரு நாள் உணவு கிடைக்காமல் மிகவும் சோர்வடைந்த வெள்ளை ஒரு வேப்ப மரத்தின் கிளையில் அமர்ந்திருந்தது. பசியும் பறக்க இயலாத சோர்வும் அதன் சிறகுகளை எடை போல ஆக்கின. அது அங்கேயே ஓய்வெடுக்க முடிவெடுத்தது. ராமையாவின் இரக்கம். அப்போது ராமையா தன் வயலில் வாடிய பயிர்களை பார்த்து கவலையுடன் நடந்து வந்து கொண்டிருந்தார். அவர் தன் வழக்கமான வேலையைச் செய்ய முடியாமல் சோர்ந்து ஒரு மரத்தடியில் அமர்ந்தார். அப்போதுதான் சோர்வுடன் அமர்ந்திருந்த வெள்ளையை பார்த்தார். அந்த கௌவி பறவையின் கண்களில் இருந்த பசியையும் அது பறக்க முடியாமல் அமர்ந்திருந்த தளர்ச்சியையும் ராமையா கவனித்தார். கருணை கொண்ட அவர், அடடா, எவ்வளவு சோர்வாக இருக்கிறது இந்த பறவைக்கு என்று தனக்குள் நினைத்துக் கொண்டார். ராமையாவுக்கு தன் வீட்டிற்கு அருகில் உள்ள சிறிய களஞ்சியத்தில் அடுத்த ஆண்டு விதைப்பதற்காகச் சேமித்து வைத்திருந்த சில நல்ல நெல்மணிகள் நினைவுக்கு வந்தன. உடனடியாக அவர் எழுந்து தன் வீட்டிற்குச் சென்று சிறிது நெல்மணிகளை ஒரு சிறிய துணியில் எடுத்து வந்தார். அவர் அமைதியாக வெள்ளையிடம் சென்று, பயப்படாதே குட்டிப் பறவையே, நீ எவ்வளவு களைப்பாக இருக்கிறாய் என்று தெரிகிறது. இந்த தானியங்களை சாப்பிட்டுவிட்டுச் செல் என்று கூறி தான் கொண்டு வந்த நெல்மணிகளை வெள்ளையின் அருகில் மெதுவாக வைத்தார். வெள்ளைக்கு ஒரே ஆச்சரியம். மனிதர்கள் பொதுவாக பறவைகளை துரத்துவார்கள். ஆனால் இந்த மனிதர் இவ்வளவு இரக்கத்துடன் உணவு தருகிறாரே. அது உடனடியாகச் சில தானியங்களை எடுத்து உண்டது. அதன் கண்களில் புதுத்தெம்பு பிறந்தது. நன்றியும் தொடர்ச்சியும். வயிறு நிறைந்ததும் வெள்ளை தன் சோர்வை போக்கிக் கொண்டது. அது ராமையாவை பார்த்து கீச் கீச் என்று நன்றி சொல்வது போல ஒலி எழுப்பியது. அது தன் குடும்பத்திடம் திரும்பிச் செல்ல தயாரானது. அன்று முதல் ராமையா தன் களைப்பு நீங்கியதும் தினமும் தான் சேமித்து வைத்திருந்த மிகச் சிறந்த நெல்மணிகளில் சிறிதளவை எடுத்து வந்து சோர்வாக அமர்ந்திருக்கும் வெள்ளைக்கு வைத்தார். வெள்ளை அந்த உணவை வாங்கிச் சென்று தன் குடும்பத்தை பராமரித்தது. வெள்ளை.
மீண்டும் உற்சாகமாக பறக்க ஆரம்பித்தது. ராமையாவின் சிறிய இரக்கச் செயல் வெள்ளையன் குடும்பத்தை காப்பாற்றியது. நீதி: உண்மையான இரக்கமும் சோர்வுற்ற உயிர்களுக்கு உதவும் மனப்பான்மையும் மிகப்பெரிய பலனை கொடுக்கும். பறவைகள், விலங்குகள் நம்மோடு வாழ்கின்றன. அவை கஷ்டத்தில் இருக்கும்போது உதவுவோம். Thanks for watching. Like, share and subscribe for more kind stories.